வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வைரம், வைரத்துக்கு உண்மையிலேயே மதிப்பு இருக்குதா? நீங்க நினைக்கிறீங்களா மதிப்பு இருக்குன்னு? பல பேர் வைரம் வைரம் வைரம்னு அலையிறாங்க. முக்கியமா பெண்கள். படத்துலலாம் பார்த்தீங்கன்னா வைரத்தெல்லாம் கடத்துறாங்க. அதுக்கு பல லட்சம் பல கோடி வெள்ளிகள் மதிப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுல எந்த அளவுக்கு உண்மை? நீங்க கடையில் வாங்குற வைரத்துக்கு உண்மையிலேயே மதிப்பு இருக்குதா? இதெல்லாம் நான் பல காலமாக யோசிச்சுட்டு இருந்தது உண்டு. சில வருடங்களுக்கு முன்னால் நான் இதை பற்றி நான் ஒரு கட்டுரை நான் படித்தேன். அதை இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். வைரம், ஒரு வைரத்தை நீங்கள் வாங்குனீங்கன்னா, ஒரு நகையாகவோ அல்லது வெறும் வைரமாகவோ நீங்கள் வாங்குனீங்கன்னா அதற்கு அளவுகோல்கள் இருக்கின்றன. தங்கத்துக்கு மதிப்பு இருக்குது. தங்கத்தோடைய மதிப்பு வந்து கொஞ்சம் சுலபம் நீ கண்டுபிடிக்கிறது. ஆனால் வைரத்துக்கு அப்படி கிடையாது. வைரத்தை நீங்கள் வாங்கும் பொழுது நீங்கள் வாங்கின மறுநாளே அதோடைய விற்பனை மதிப்பு குறைஞ்சிரும். 25 விழுக்காடுலேருந்து 50 விழுக்காடுலேருந்து இன்னும் கூடுதலாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வைரத்தை நம்ம வாங்கும்போது அதனுடைய தரத்தை 4 C's, the 4 C's இவை தான் நிர்ணயிக்குது. என்ன அது 4 C's? முதலாவது கட், ரெண்டாவது கிளாரிட்டி, மூன்றாவது கலர், நான்காவது கேரட். ஒவ்வொன்றா பார்ப்போம். கட், கட் என்றால் வெட்டு. அந்த வைரத்தில் எந்த வகையான வெட்டுக்கள் இருக்கின்றன, அதன் மூலமாக அந்த ஒளி எந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறத அந்த வெட்டுக்கள் வந்து நிர்ணயம் பண்ணும். இதெல்லாம் ஒவ்வொரு வைரத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றும் தனித்தன்மை வாய்ந்த ஒன்று வைரங்கள், ஒவ்வொரு வைரமும். அடுத்தது கிளாரிட்டி. கிளாரிட்டி என்றால் எவ்வளவு தெளிவாக அந்த வைரம் இருக்கின்றது அப்படிங்கிறத பொறுத்தது. மிக தெளிவாக மாசு படியாமல், தூசிகள் படியாமல், இங்கே வெட்டு அங்கே வெட்டு, இங்கே லேசாக உடஞ்சிருக்கு, திருச்சிருக்கு, இவையெல்லாம் இல்லாமல், கீறல்கள்லாம் இல்லாமல் எவ்வளவு தெளிவாக இருக்குது அந்த வைரம் அப்படிங்கிறத பொறுத்தது. அதான் கிளாரிட்டி. அடுத்தது கலர். வைரத்துக்கு கலர் இருக்குதா? வண்ணம் இருக்குதுங்க. அதை GIA certification சொல்லுவாங்க, Gemological Institute of America. அதை தான் சுருக்கமாக GIAன்னு சொல்லுவாங்க. அந்த நிறுவனம் வழங்கும் ஒரு சான்றிதழ் தான் certification. ஒரு வைரத்தின் தரத்தை குறிக்கும். அவங்க எப்படி வர்ணத்தை நிர்ணயிச்சிருக்காங்கன்னா கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. D to Z, டியிலிருந்து Z வரைக்கும்.
டி என்றால் அது மிகவும் வெண்மையாக இருக்கின்றது அப்படின்னு, கலர்லெஸ், எந்த வண்ணங்களும் இல்லாமல் மிக தெளிவாக இருப்பது, அதுதான் டி. அதுக்கப்புறமா போக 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 சற்று மஞ்சளாக இருக்கலாம் அல்லது சற்று பழுப்பாக இருக்கலாம், பிரவுன். இதை வச்சு தான் அவங்க அந்த சான்றிதழை கொடுக்குறாங்க. அடுத்தது கேரட். கேரட்னா நம்ம சாப்பிட்ற கேரட் கிடையாதுங்க, CARAT, carrot. கேரட்னா ஒரு வைரத்தின் கனம், எவ்வளவு கனமாக இருக்குது, வெயிட், எவ்வளவுக்கு எவ்வளவு கனமாக இருக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த வைரத்தின் தரமும் விலையும் அதிகம். இதுதான் ஒரு வைரம் வாங்கும்போது நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான கூறுகள். அந்த GIA certification இருக்குல்ல, GIA சான்றிதழ், அந்த ஒரு சான்றிதழ் நம்ம வைரம் வாங்கும்போது இருந்துச்சுன்னா அந்த வைரத்துடைய மதிப்பு அதிகமாக இருக்கும். அதை மீண்டும் விற்பதற்கோ அதை பாதுகாத்து அதற்கு ஏதாச்சும் மாசு வந்துச்சுன்னா அதுக்கான இன்சூரன்ஸ் கவரேஜ் அது எல்லாம் இருக்கிறதுக்கு இந்த சர்டிஃபிகேஷன் மிகவும் உதவும். ஆனால் பல பேர் கடையில் போய் வாங்கும்போது இதெல்லாம் கண்டுக்கிறது கிடையாது. வைரம் நல்லா மின்னுது, பளபளன்னு இருக்கு, வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மாதிரியோ காதலரையோ வற்புறுத்தி கழுத்தை நெரிச்சி விடாப்படியாக வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் சில வருடங்களோ பல வருடங்கள் கழித்து அதை விற்கும் பொழுது அப்போ யோசிப்பாங்க, ஆஹா நம்ம இவ்வளோ விலை கொடுத்து வாங்கினோமே, இப்போ மிக குறைஞ்ச விலைக்கு தானே எடுத்துக்கிறாங்க அப்படின்னு. இதெல்லாம் அந்த வைரம் வாங்குறதுக்கு முன்னாடி படித்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்கியிருக்கணும். கடையில் என்ன வேணாலும் விற்பாங்க. ஒரு சாதாரண கல்லை கூட எடுத்துக்கிட்டு இது அருமையான வைரம், அற்புதமான வைரம் அப்படின்னு சொல்லிட்டு கூட வித்துடலாம். ஆனால் அதுக்கு என்ன அத்தாட்சி இருக்குது? இதெல்லாம் நம்ம போய் படிச்சுக்கணும். இந்த விஷயங்களை நானும் படித்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்தான். அதனால தான் நான் வைரங்கள்லாம் வாங்குறதே கிடையாது. ஒரு வைரத்தை நாம் வாங்கின பிறகு அதை மிகவும் நுட்பமாக பாதுகாக்க வேண்டும். அதில் எந்த மாசும் படியக்கூடாது. தூசி, வெட்டுக்கள், கீறல்கள், நம்ம கைரேகை பதிஞ்சிருக்கோம்ல, இவை எதுவுமே அது மேலே படக்கூடாது. அந்த அளவுக்கு பார்த்து பத்திரமா வச்சுக்கிட்டாதான் அதுக்கு மதிப்பு. அதுவும் இன்னொன்று என்னன்னா, நல்லா எந்த துணியை போட்டு அதை துடைக்கிறோம், எப்படி எங்கே வச்சிருக்கோம், இதெல்லாம் பொறுத்தது. அதனால தான் நீங்கள் சில அரும்பொருள்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா விலை மதிப்பில்லாத அருமையான வைரங்கள்லாம் அப்படி பாதுகாத்து வச்சுருப்பாங்க.
அதனால ஞாபகம் வச்சுங்க, கடையில் நீங்கள் சாதாரணமாக வாங்கி பயன்படுத்துகிற வைரங்களுக்கு நீங்கள் வாங்கின உடனே அதனுடைய மதிப்பு குறைந்து விடுகிறது. நீங்கள் பாதுகாத்து அருமையாக வைத்திருந்தாலே ஒழிய அதன் தரமும் மதிப்பும் விலையும் குறைந்து கொண்டுதான் போகும். அதனால அது ஒரு அசெட் ஆர் லைபிலிட்டி, அது உங்கள் கையில் தான் இருக்குது. வைரத்துக்கு மதிப்பு உண்டு. அந்த மதிப்பு நீங்கள் அதை எப்படி பாதுகாத்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் இருக்கிறது.